விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
நான் ரொம்ப பெரிய விஷயமா ஸ்டார்ட் பண்ணல. ஒரு ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி தான் அதை ஆரம்பிச்சோம். போட்டா அது டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வரணும்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனா நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா கஸ்டமர்ஸ் கிடைக்கணும்.
இப்படி ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு பிசினஸ் வந்து நீங்க எப்படி கன்சிஸ்டன்டா ரன் பண்றீங்க?
இல்லை, இது வந்து ரொம்பவே காம்படிஷனான லெவலு. ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்ல ஒரு 80,000 வரைக்கும் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். பயங்கரமான டவுன் தான் அது எங்களுக்கு. நம்ம எடுத்த உடனே யாராலையும் முன்னேறிட முடியாது. ஸோ வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வெயிட் பண்ணோம்.
Dream Organizers நல்லா இருந்தது.
எஸ்பெஷலி அந்த பிரெட் அல்வா இருந்தது. 65 சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருந்தது. நம்பி சாப்பிடலாம், அவ்வளோ செம்மையா இருந்தது.
6 பேர் இருக்கானுங்க, என்னையோட சேர்த்தே வச்சுக்கோங்களேன். ஒரு 5 பேர் என்னை தாண்டி இருக்கானுங்க. அந்த 5 பேர் எனக்கு ரொம்ப முக்கியம். ஈவெண்ட் வந்து கடைசி நிமிஷத்துல ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி அப்படியே டோட்டலாக மாறும். தமிழ்நாடு பிஸ்னஸ் ஐகானிக் அவார்ட்ஸ்லேருந்து ஒரு அவார்ட் பண்ணியிருந்தாங்க, best event management company of Tamil Nadu அப்படின்னு சொல்லி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு மார்னிங்குள்ள அப்டேட் பண்ணுங்கன்றுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த மார்னிங்குள்ள அப்டேட் பண்ணுறதுனால நாங்கள் நைட்டே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாதான் நாங்கள் எல்லாமே இங்கே ஒரு டெக்கரேஷன்னா ட்ராயிங் பண்ணோம்.
லாஸ்ட் மினிட் கேன்சலேஷன்ஸ் இல்ல வந்து சேஞ்ச் ஆஃப் பிளான்ஸ் தான் நடந்திருக்கா?
நாங்கள் ஒர்க்குக்கு போய் அந்த இடத்துல கேன்சலேஷன் ஆனது கூட இருக்கு.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் Shaktipriya. ஒரு 10 to 20 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த கல்யாணம், பர்த்டே பார்ட்டி, ஃபேர்வெல் இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸை வச்சே நம்ம எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிடுவோம். குறிப்பா சொல்லணும்னா இந்த welcome டான்ஸ்லாம் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஏதோ ஒரு கோரியோ பண்ணி அந்த welcome டான்ஸை பண்ணிடுவோம். அண்ட் வந்து இந்த டெக்கரேஷன்ஸ்லாம் கூட இந்த கார்லலாம் வந்து நம்மளே வந்து ரோஸ்லாம் ஒட்டி எல்லாமே பண்ணிடுவோம். பட் இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல வந்து இது எல்லாத்தையுமே பண்ணி தரத்துக்காக வந்து நிறைய event management கம்பெனிஸ்லாம் வந்துட்டாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்டெரக்டா நம்ம கிட்ட வந்து நீங்க வந்தா மட்டும் போதும், மத்த எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு கூட ட்ரீம் ஆர்கனைசர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்டோடைய ஹெட் ஸ்ரீதர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம்.
ஸோ எப்பவுமே வந்து இந்த event management கம்பெனி அப்படின்றது இப்போ பப்ளிக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அவங்க வந்து எப்பவுமே கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே இருப்பாங்க, நாங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்ட்டு. ஸோ நீங்க வந்தாலே வந்து ஹாஃப் ஆஃப் the job வந்து முடிஞ்சிடுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு event management கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
கண்டிப்பா. event management கம்பெனியாக ஸ்டார்ட் பண்ணணும்னு தோணலை. நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட, எனக்கு வந்து டெக்கரேஷன்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆக்சுவலாக. ஸோ டெக்கரேஷன்ஸ் பண்ணும் போது நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியாலஜியாக நான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணல.
ஓகே
இது வந்து ரேண்டமாக போயிட்டு இருக்கும் போது ஒரு எனக்கு என்னன்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் இந்த விஷயத்துலலாம் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டெக்கரேஷன்ஸில் இன்ட்ரெஸ்ட்டு அண்ட் கேட்ரிங்கில் அனதர் இன்ட்ரெஸ்ட் நான் வச்சுருந்தேன்.
ஓகே.
ஸோ அப்படி வச்சிருக்கும் போது தான் அதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரேண்டமாக போயிட்டே இருக்கும்போது டெக்கரேஷன்ஸ் நான் வந்து ஒரு சின்ன இதுவாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து நான் ரொம்ப பெரிய விஷயமா ஸ்டார்ட் பண்ணல. ஒரு ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி தான் அதை ஆரம்பித்தோம். ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னாங்க, இதில் வந்து உனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது, நீ நல்லாவும் பண்ணியிருந்த, நம்ம ஏன் இதை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி என்னை வந்து நிறைய புஷ் பண்ணாங்க. நான் அதுக்கப்புறம் யோசித்தேன். பட் நம்மளுக்கு வீட்டில் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படிச்சு தான் மேலே வரணும் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து வீட்டில் பெருசாக நம்பலை.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நான் நிறைய இந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிச்சா அது எப்படின்றத நம்ம அவங்களுக்கு புரிய வச்சாதானே தெரியும். ஸோ அந்த விதத்தில் அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சோம். ஸோ புரிய வச்சதுக்கப்புறம் சரி ஓகே, நீ ஏதோ இன்ட்ரெஸ்டோட பண்ணணும்னு நினைக்கிற, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி வீட்லேயும் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரேண்டமாக சரி ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதுதான். அதுக்கப்புறம் நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஓகே, நம்ம வந்து நல்லா மேனேஜ் பண்ணுறோம், நம்ம மேனேஜ்மெண்ட்டும் இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஆன் the whole நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை ஸ்டார்ட் பண்ணது.
ஓகே. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய event management எல்லாருமே ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரியே பார்க்கலாம்.
ஆமாம்,
நிறைய காம்படிட்டர்ஸ் வந்துட்டாங்க இந்த ஒரு ஜாபுக்கு.
கண்டிப்பாக.
ஸோ எப்படி நீங்க உங்களை தனித்துவமா காமிக்கிறீங்க? ட்ரீம் ஆர்கனைசர்ஸ் எப்படி யூனிக்கா காமிக்கிறீங்க?
நாங்கள் வந்து ஒன்ஸ் எங்ககிட்ட ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா அந்த கஸ்டமரை வெளியே போகவே விட மாட்டோம். நெக்ஸ்ட் வந்து அவங்க இன்னொருத்தரை தேடி போகணும் அப்படின்றதுக்கான ஒரு ஆப்ஷனே இருக்காது.
ஓகே.
அவங்களுக்கு எந்த லெவலுக்கு நாங்கள் இறங்கி ஃபேவர் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்து அவங்களுக்கு என்னென்ன சப்போர்ட்டிவாக பண்ணணும் அப்படின்றத பார்த்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பொதுவாக நம்மளோட இதை நாங்கள் எப்படி எங்களோட இதை வந்து தனித்துவமாக காட்டுறோம்னா, எங்களோட ஃபர்ஸ்ட் விஷயம் எங்களோட ட்ரெஸ்ஸிங். நாங்கள் எங்களது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ட்ரீம் ஆர்கனைசர்ஸ் அப்படின்றதுனால ட்ரீம் எதில் உருவாகுது அப்படின்றத நாங்கள் வந்து அதை சர்ச் பண்ணி அதுலேருந்து அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வரணுன்றதுக்காக எங்களோட ட்ரெஸ் வந்து ஃபார்மேட்டே Black and Black.
Okay.
So பொதுவாக எந்த ஈவெண்ட் பிளானர்ஸும் பிளாக் அண்ட் பிளாக் சூஸ் பண்ண மாட்டாங்க. பட் நாங்கள் வந்து பிளாக் அண்ட் பிளாக் சூஸ் பண்ணி அதில் நாங்கள் வந்து தனித்துவமாக பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கனவு உருவாகிற இடமே தூக்கம். தூக்கம் எதுலேருந்துன்னா வந்து ஒரு பிளாக் கருப்பான விஷயத்துலேருந்து. ஸோ அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுனால அந்த அவங்களுக்கு அந்த கனவு வந்து நிஜமாகணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக கண்ணை திறக்கும் போது கலர்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் எங்கள் விஷயத்த பிளாக் அண்ட் பிளாக்காக வச்சுட்டு மற்ற எல்லா விஷயத்தையும் கலர்ஃபுல்லாக அவங்களுக்கு அதை டிட்டர்மைன் பண்ணி காட்டுறோம்.
கண்டிப்பா. ஓகே. ஸோ ஆரம்ப காலத்துல வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது எல்லா பிசினஸ்க்குமே தேவை. அதுவும் கண்டிப்பா வந்து இந்த event management அப்படின்னாலே இந்த செட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நம்ம நிறைய வாங்க வேண்டியதா இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த டிசைனிங்க்கெல்லாம் நம்மளுக்கு நிறைய பொருட்கள் தேவைப்பட வேண்டியதா இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்ல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பேலன்ஸ் பண்ணீங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
இல்லை, ஆக்சுவலாக நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து நாங்கள் ஸ்டார்டிங் ரொம்ப பெருசாக பண்ணலை. இதோட இன்டெப்த்தை நாங்கள் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். ஐ மீன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வந்து ரொம்ப என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நாங்கள் நெட்டில் நிறைய சர்ச் பண்ண ஆரம்பித்தோம், என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத. நீங்கள் ஆல்ரெடி சொன்னது தான், இதில் வந்து நிறைய காம்படிஷன்ஸ் இருக்குது, காம்படேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, காம்படிஷன் இருக்குது. அதனால நாங்கள் வந்து இதெல்லாம் நிறைய பார்த்தோம், என்னென்ன காம்படேட்டர்ஸ் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்கன்றதை நாங்கள் நிறைய சர்ச் பண்ணோம். நான் இது ஸ்டார்ட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா என்னோட காலேஜ் டைம்.
ஸோ எனக்கு காலேஜ்ல இருந்தும் இதுக்கான ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ ஏன்னா எனக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ்ல இருந்து என்ன சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா, நீ நல்லா பண்றியே, நீ தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நான் செகண்ட் இயர் ஃபினிஷிங்கில் தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
ஓகே.
ஸோ ஒரு நான் நவம்பர் டு டிசம்பர் அந்த டைமில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. ஸ்டார்ட் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் நாங்கள் பண்ணலை. நாங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 வரைக்கும் மேக்ஸிமம் எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபஸ்ட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் ஈவெண்ட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்களோட அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நாங்கள் ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து டப்புன்னு நம்ம அமௌண்ட் போட்டுட்டு வீட்டில் இருந்தும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க ஃபினான்ஷியலாக.
ஓகே. கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் வீட்டில் இருந்தும் சப்போர்ட் பண்ணல, அடுத்தது தான் வீட்டில் இருந்தும் சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு.
ஓகே.
சரி நீ பண்ணு அப்படின்ற மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா, அவங்க உடனே எதுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போடுற, இதுல இருந்து உனக்கு இன் ரிட்டர்ன்ஸ் வருமா வராதா அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருந்துச்சு.
கரெக்ட். கண்டிப்பா அந்த கொஸ்டின் எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா. எந்த ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு வந்து இன் ரிட்டர்ன்ஸ் வருமா, நீ போடுறது பிரச்சனை இல்லை, போட்டா உனக்கு இன் ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படின்னு.
கண்டிப்பா.
அதுவும் நம்ம இருக்கிற சொசைட்டி ஆர் ஜென்ரேஷன்ல எப்படின்னா, போட்டா அது டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வரணும்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனா நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா கஸ்டமர்ஸ் கிடைக்கணும், எனக்குன்னு ஒரு ஃபேமிலி உருவாக்கணும் அப்படின்றத நான் டிட்டர்மைன் பண்ணி தான் இதில் இறங்குனேன்.
ஓகே.
ஸோ ஏன்னா இதில் ப்ராஃபிட் அதிகமாக பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட இதை வந்து ஃபேமஸ் ஆக்கணும் ஆர் ஃபெமிலியர் ஆக்கணும், எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இதை நான் பண்ண ஆரம்பிச்சாதான் கிரியேட் பண்ணணும்னு சொல்லி 50,000 ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு ஈவெண்ட் எடுத்தோம். ஒரு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ரிலேட்டிவ் சார்பாக இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணோம். அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே ஈவெண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணதே என்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டே ஈவெண்ட்ல தான். அவங்களதுல வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் the whole மொத்த ஈவெண்ட்டை திடீர்னு எங்ககிட்டயே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கும் அதுல பெருசா எதிர்பார்ப்பு இல்லை, எங்களுக்கும் வந்து என்னடா இது திடீர்னு ஒரு பெரிய ஈவெண்ட் நம்மளுக்கு சாங்ஷன் ஆகுது. ஏன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு event management ஆரம்பிக்கிறது பிரச்சனை இல்லை, ஒரு சின்ன சின்ன ஒர்க்காக தான் போகுமே. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெக்கரேஷன் வரும், ஆர் கேட்டரிங் வரும், டிஜே இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தான் வரும்.
யா.
நாங்கள் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ஈவெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஆன் the whole ஓவராலாக ஃபர்ஸ்ட் பர்த்டே ஈவெண்ட்டுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 500 மெம்பர்ஸ் கெஸ்ட்டு.
ஓவராலா குடுத்துட்டாங்க உங்ககிட்டயே.
எங்களுக்கு அதுவே ஒரு பெரிய காம்படிஷனாக இருந்தது.
Okay.
ஓகே, நம்மளை நம்பி அவங்க கொடுக்குறாங்கன்னும் போது நம்ம அதை ஃபினிஷ் பண்ணி காட்டணும்ல அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்பயே வந்து ஓவரால் மொத்த இதையும் எடுத்துக்கிட்டு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி டேக் ஓவர் பண்ணி நாங்கள் வந்து இறங்கிட்டோம்.
Okay.
மெயினாக வந்து நான் இதில் டெக்னீஷியன்ஸ் அண்ட் what ever இதெல்லாம் வந்து பேக்வேர்டில் வச்சிருக்கேன். அண்ட் then எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் பயங்கர சப்போர்ட்டிவ்.
Okay.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இல்லை இவனுக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்றதுல வந்து இதுவாக இருந்தாங்க. அதனால நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணி அந்த ஈவெண்ட்லேருந்து வர ப்ராஃபிட்டை வந்து அந்த ஈவெண்ட்டுக்கே நாங்கள் இதுவாக இறக்கிறதாக இறக்கிட்டோம்.
Okay. Super, super. So எப்பவுமே வந்து சொல்லுவாங்க இல்லையா, கண்டிப்பா வந்து ஹார்ட் ஒர்க் இருக்கணும் அண்ட் நாலேட்ஜ் இருக்கணும். பட் அதை தாண்டி ஒரு பிசினஸ் ரன் பண்ணோம் அப்படின்னா வந்து கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
ஸோ உங்க பிசினஸ் வந்து ரொம்பவே வந்து அன்ஸ்டேபிளான ஃபீல்டு தான்.
எஸ்.
திடீர்னு வந்து ஈவெண்ட் வரும், கேன்சல் ஆகும், சேஞ்சஸ் வரும். ஸோ இப்படி ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு பிசினஸ் வந்து நீங்க எப்படி கன்சிஸ்டன்டா ரன் பண்றீங்க?
இல்லை, இது வந்து ரொம்பவே காம்படிஷனான லெவலு. நாங்கள் இப்போ இருந்துட்டு இருக்கிறதும் ரொம்ப காம்படிஷனான லெவல், ஸ்டார்டிங்கும் ரொம்ப காம்படிஷன் லெவல். நடுவில் கொஞ்சம் நாங்கள் வந்து லேக் பண்ணோம். லேக் பண்ணி தான் நாங்கள் திரும்பி இதை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப கன்சிஸ்டன்சி லெவலாக இருக்க முடியாது.
Okay.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காம்படிஷன் வரும். திடீர்னு ஈவெண்ட் வந்து கடைசி நிமிஷத்தில் ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி அப்படியே டோட்டலாக மாறும். நாங்கள் வந்து ஜஸ்ட்டு பேஷன்ஸாக வெயிட் பண்ணுறோம். நாங்கள் வந்து எங்களோட பேஷன்ஸ் தான் ரொம்ப இது. ஒரு நேரம் டென்ஷன் ஆகும், என்னடா இது திடீர்னு 5 டேஸ்க்கு முன்னாடி அவங்க டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், waiting for the right moment to எங்களோட டோட்டல் இதை காட்டுறதுக்காக. இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட் ஒரு 5 டேஸ் பேக் பண்ணிட்டு வந்தோம். கண்டினியூஸாக 3 ஈவெண்ட்ஸ் அது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay.
So இப்போ அது பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி கிட்ட பொன்னேரின்ற ஒரு இடத்துல பண்ணோம். ஸோ அந்த ஈவெண்ட்டும் டோட்டல் ஈவெண்ட்டு அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெட்டிங் ஈவெண்ட்டு. ஸோ அது வந்து 5.5 lakhs package அது.
Okay.
ஸோ அவங்களது வந்து 2000 மெம்பர்ஸ்க்கு சாப்பாடு அது இதுன்னு எல்லாமே. அந்த லைக் அந்த வெட்டிங் ஈவெண்ட்னா மார்னிங் நம்மளுக்கு முகூர்த்தம் ரெகுலராக இருக்கும். அந்த இதை முடிச்ச உடனே எங்களுக்கு ஈவினிங்கே திரும்பி ஒரு கிறிஸ்டின் வெட்டிங். ஸோ ஒரு 850 மெம்பர்ஸ்க்கு ஒரு பிரியாணி அந்த மாதிரி கேட்ரிங்லாம் இருக்கிறதுனால அங்கேயும் டெக்கரேஷன், அங்கேயும் ஃபோட்டோகிராஃபி டீம்.
Okay.
ஸோ நம்மளது வந்து எல்லாமே நம்ம ரெடியாக இருக்கும் எப்பவுமே. எப்பவுமே நம்மளது டோட்டலாக அன்னன்னைக்கு டேட்டில் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க வந்து ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி 4 மந்த்ஸ் முன்னாடி புக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு 1 மந்த் முன்னாடி பெங்களூர்லேருந்து கால் பண்ணிட்டு சடனாக ஒரு ஈவெண்ட்.
ஓகே.
ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்களோட கஸ்டமருக்கு நாங்கள் வந்து அந்த டேட்ல இன்னொரு ஈவெண்ட் எடுக்கவே மாட்டோம். ஏன்னா அவங்க நம்மளை நம்பி தான் தராங்க. அந்த இடத்துல நான் இருக்கணும் மெயினாக.
கண்டிப்பா.
ஸோ என்னதான் அந்த இடத்துல இன்னொரு டெக்னீஷியன்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸியோ அந்த இடத்துல போட்டால் கூட நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் இருக்காது. ஸோ அதனால நம்மளோட கன்சிஸ்டன்சி வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னா கஸ்டமரை டிபெண்ட் பண்ணி தான். சரி நம்மளை கஸ்டமர் நம்புறாங்க, நம்மளை முழுசா நம்பிட்டாங்க அப்படின்னா நம்ம கிட்ட கண்டிப்பா வந்துருவாங்க. ஏன்னா இந்த ஈவெண்ட்டும் நாங்கள் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களோட என்கேஜ்மெண்ட்டும் நம்ம தான் பண்ணோம்.
ஓகே.
ஸோ அவங்களோட வெட்டிங்கும் நம்ம தான் பண்ணியிருக்கோம். அவங்க அடுத்தது என்ன சொல்லிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட சீமந்தம் ஆர் குழந்தை பிறக்கிறது what ever அது எல்லாமே நீங்க தான் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ அதுதான் நான் ஆல்ரெடி சொன்னதுதான். ஒரு கஸ்டமர் எங்ககிட்ட வந்துட்டாங்கன்னா அவங்க எங்ககிட்டயே தான் இருப்பாங்க. அவங்க வெளியே போகணுன்ற அவசியமே இருக்காது.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன லெவலெல்லாம் ஒர்க் பண்ண முடியுமோ அதை ஒர்க் பண்ணி கொடுக்குறோம்.
குறிப்பா வந்து இந்த event management business அப்படின்னாலே வந்து நம்ம ஒருத்தரா எடுத்து செஞ்சிட முடியாது. அந்த டீம் ஒர்க், அந்த கோஆர்டினேஷன்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ உங்க டீமை பத்தி சொல்லுங்க. நீங்க எப்படி அந்த டீம் ஒர்க், அந்த கோஆர்டினேஷன்லாம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து கரெக்டா இருந்ததா, இல்ல ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து சொதப்பல்கள்லாம் நடந்திருக்கா?
இல்லை, ஸ்டார்டிங்ல 1-2 சொதப்பல்ஸ் நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை. பட் வந்து அந்த கஸ்டமர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. மெயின் விஷயம் நம்மளுக்கு டீம் வந்து தானா சேர்ந்த கூட்டம் தான் சொல்லணும்.
ஓகே.
இது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அதை வந்து உருவாக்கல. ஒரு 6 பேர் இருக்கானுங்க, என்னையோட சேர்த்தே வச்சுக்கோங்களேன். ஒரு 5 பேர் என்னை தாண்டி இருக்கானுங்க. அந்த 5 பேர் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அவனுங்க தான் வந்து ஒவ்வொரு இதுவும் எடுத்துக்கிட்டானுங்க. ஒருத்தன் கேட்ரிங் எடுத்துக்கிட்டான், ஒருத்தன் டிஜே எடுத்துக்கிட்டான்.
ம்.
அந்த மாதிரி வந்து ஹேண்டில் பண்றதுக்கு தான். ஆன் the whole நான் தான் ஹேண்டில் பண்றேன். பட் வந்து என்னை தாண்டி நான் இதை பார்த்துக்கிறேன், நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லி நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப ஒரு முக்கியமான இடம். அதனால அவனுங்க அதை ஹேண்டில் பண்றதுனால நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் கிட்ட அதை ஹேண்டில் பண்றது ஈஸியா இருக்கு. இந்த மாதிரி நம்ம மேனேஜர்ஸ் வச்சிருக்கோம், அவங்க வந்து டீம் பார்ட்னர்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு உருவாக்கிட்டோம்.
ஓகே.
ஸோ உருவாங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற இடத்துல வந்து போய் அவனுங்களை அதட்டவும் முடியாது, இதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால 1-2 தப்புகள் நடக்கும். ஆனால் அதை நான் மேக்ஸிமம் கஸ்டமருக்கு தெரியாமலே ரெட்டிஃபை பண்ண தான் பார்ப்பேன். ஏன்னா கஸ்டமருக்கு தெரிஞ்சால் அவங்க அந்த நேரத்தில் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டாக நம்ம கிட்ட கொடுக்குறாங்க, அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தப்பு ஒன்று நடந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது.
ஓகே. கரெக்ட். கரெக்ட்.
சொன்னால் அவங்களுக்கு பதட்டம் தரும். ஏன்னா அவங்க அந்த ஹோல் எப்படியும் ஒரு க்ரௌட் பிளான் பண்றாங்க. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்னாலே ஜென்ரலா இன்னைக்கு ஒரு 300 members to 200 members வரைக்கும் இல்லை, 50 மெம்பர்ஸ்க்கான பிளானிங்கை கூட ஒரு event management கிட்ட தான் கொடுக்குறாங்க.
Event management பண்றாங்க.
அப்படி கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த க்ரௌடை பிளான் பண்ணிட்டு யாராச்சும் ஒருத்தர் வந்து தப்பா சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டம் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த பதட்டத்தை அவங்களுக்கே தெரியாம நம்ம ஒரு சீக்ரெட்டா மெயின்டைன் பண்ணி அதை ரெட்டிஃபையும் பண்ணி அதே இடத்துல அவங்களுக்கு பெஸ்ட்டாகவும் நம்ம அதை கொடுக்குறோம்.
ஓகே. ஸோ ஸ்டார்டிங்ல உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், அந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன்ஸ்லாம் சொன்னீங்க இல்லையா, அது எவ்வளோ இருந்தது அண்ட் இப்போ அது எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு?
அது இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்ல ஒரு 80,000 வரைக்கும் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். ஒரு நியரிங்லி 80,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். திரும்பி ஒரு 1 month to 1.5 month எங்களுக்கு வந்து லேக் அடிச்சுது. லேக் வந்து ஒரு பயங்கரமான டவுன் தான் அது எங்களுக்கு.
ஓகே.
நாங்கள் வெயிட் பண்ணோம், wait for the right moment. நம்ம எடுத்த உடனே யாராலையும் முன்னேறிட முடியாது, ஸோ வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வெயிட் பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு 25th ஆனிவர்சரியோட ஈவெண்ட் ஒன்று வந்தது.
ஓகே.
அந்த ஈவெண்ட்டும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எங்களுக்கு வந்து டெக்கரேஷன்ஸ், என்ட்ரி செட்டப் அப்படின்னு சொல்லி ஒரு ECRல நாங்கள் பண்ணோம்.
ம்.
பண்ணும் போதும் அவங்களோட அவுட்புட் வந்து அவங்களும் எனக்கு வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க, இல்லை நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஒரு பிக்கஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இறக்கலாம்னு சொல்லி நாங்கள் பேக்கேடில் வேற இடத்துலலாம் ஒர்க் பண்ணி நாங்கள் வந்து இறங்கணும்.
ஓகே.
ஏன்னா இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நான் ரெடிமேடாக வச்சு இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல.
கண்டிப்பா.
பேக்கேடில் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஒர்க் பண்ணோம். ஏன்னா நான் அதிகமாக ஒர்க் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேருந்து ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ண முடியலனாலும் அவனுங்களால சப்போர்ட் அவனுங்க கொடுத்தானுங்க. ஏன்னா அவனுங்க ஃபினான்ஷியலாக இதை சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வீட்டை அவங்களால பார்த்துக்க முடியாது.
ஓகே.
ஸோ நாங்கள் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு, அதாவது காலேஜ் படிச்சுட்டே தானே நாங்கள் ஒர்க் பண்ணோம்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் போது நாங்கள் பேக்கேடில் ஈவினிங்கில் பார்ட் டைமில் அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணி மேக்ஸிமம் வீட்லேயும் கொடுக்குற ஃபண்ட்ஸை வச்சு நாங்கள் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக ரிலீஸ் பண்ணோம். ஸோ அதில் வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இது ஸ்டார்ட் ஆகி ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கு.
ஓகே. ஒரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ்னா எவ்வளவு சொல்வீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரிட்டர்ன்ஸ் அப்படின்னா.
ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எங்களுக்கு 70 to 75% வரைக்கும் நல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஏன்னா நாங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25% தான் ரிலீஸ் ஆச்சு.
ஓகே.
ஏன்னா எங்களோட அவுட்கம் வந்து அந்த லெவலுக்கு ரீச் ஆகலை.
ஓகே.
ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டிங் மெயின். ஸோ எங்களால் அந்த அளவுக்கு மார்க்கெட்டும் பண்ண முடியல. ஏன்னா இன்னைக்கு எல்லா சோஷியல் மீடியாஸுமே வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஆனால் நம்மளால வந்து அந்த ஈவெண்ட்டை அவுட்புட்லாம் எடுத்து அதை திரும்பி ஒரு ஒர்க் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணி டப்புன்னு ரீச் ஆகவும் மாட்டேங்குது. அந்த ரீச்சிங் வந்து நம்மளுக்கு சீக்கிரமா கிடைச்சிருந்ததுன்னா மேபி நம்மளுக்கு இதுவா இருக்கலாம்.
ஓகே.
ஆனா இதுல அதான் ஆல்ரெடி காம்படேட்டர்ஸ் அதிகமா இருக்காங்கல்ல, அந்த காம்படேட்டர்ஸ் அதிகமா இருக்கிறதுனால கஸ்டமருக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, இது ஆன் the Hola கொடுக்கலாமா இல்ல நம்மளே தனித்தனியா பிரிச்சு கொடுக்கலாமான்றதுனால.
ஓகே.
ஸோ எங்களுக்கு வந்து அடுத்தது நாங்கள் இப்போதான் ஒரு 2.5 இயர்ஸ் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 இயர்ஸ் ஆக போகுது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75% வரைக்கும் எங்களுக்கு நல்ல ஒரு ரேட்டிங் மாறிட்டே இருக்கு. பர்சன்டேஜ் மாறி இப்போ 75% வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. Okay, super. But வந்து உங்களை பத்தி பேசுறேன். குறிப்பா வந்து இந்த மாதிரி ஒரு event management அப்படின்னா வந்து ஒரு 9 to 5 ஜாபாவே இருக்காது, பிசினஸே அப்படி இருக்காது. குறிப்பா event management கண்டிப்பா அப்படி இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃபையும் பர்சனல் லைஃபையும் நீங்க எப்படி பேலன்ஸ் பண்றீங்க?
பர்சனல் லைஃப்பை பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஆனால் நாங்கள் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் தான் அதிகமாக இருக்கோம். அதிகமாக Professional லைஃப்பில் தான் இப்போ வாழ்கிறோம்.
Okay.
ஏன்னா இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுன்றது முக்கியம் இல்லை, ஆல்ரெடி நம்ம சொன்னதான் கன்சிஸ்டன்சி லெவல் ரொம்ப முக்கியம். அதனால நாங்கள் இதில் வந்து கஸ்டமர்ஸோட அவுட்புட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சைடில் இருக்கிற இது எப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒர்க் போவாங்க, அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து தான் இந்த விஷயத்தை பற்றியே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ எப்படியும் எல்லா கஸ்டமர்ஸும் எங்களுக்கு கால் பண்ணுறது பார்த்தீங்கன்னா முன்னாடியே அவங்களோட அவைலபிலிட்டி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவைலபிலிட்டி கொடுத்துருவாங்க. அவங்க கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கனாலே அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து தான் இருக்கும். 9 o'clock 10 o'clock night அந்த டைமில் தான் கால் பண்ணுவாங்களே.
Okay. Okay.
So அவங்க கிட்ட அதுக்கப்புறம் நம்ம பேச ஆரம்பிச்சு நாங்கள் எங்களோட டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சு அது முடியறதுக்கே ஒரு நியரிங்லி 11 o'clock ஆகிடும். ஒரு 1 hour ஒரு 1.5 மணி நேரம் கான்வர்சேஷன் போவோம்.
Okay.
ஏன்னா நாங்கள் எங்களோட ஐடியாஸ் கொடுப்போம், அவங்களோட ஐடியாஸ் அவங்க சொல்லுவாங்க.
Okay.
ஏன்னா இதுல வந்து மெயினே அவங்க ட்ரீமை நாங்கள் எடுத்துட்டு வர்றது தான் இந்த ட்ரீம் ஆர்கனைசர்ஸ் நாங்கள் ஆரம்பிச்சது.
கண்டிப்பா.
ஸோ ஏன்னா இதில் நேம் கன்ஃபியூஷனும் நாங்கள் நிறைய பண்ணோம் ஸ்டார்டிங்லேயே. ஸோ இந்த ட்ரீம் ஆர்கனைசர்ஸ் உருவாகுனதே பார்த்தீங்கன்னா அந்த கனவுன்ற ஒரு விஷயத்தை வச்சு தான், அதை நம்ம நிஜத்தா எடுத்துட்டு வரணும்னு தான் இப்படி பண்ணது. அதனால அவங்க வந்து எந்த டைமிங்ல சொன்னாலும் நாங்கள் வந்து அதை பேக்யார்டில் ஒர்க் பண்ணுவோம். பர்சனல் லைஃப்ல இருந்துட்டு இருக்கும் போதே ஒரு கால் வந்துடும். கால் வந்துச்சுன்னா சரி ஓகே, இது நம்ம வந்து கொஞ்சம் இந்த இடத்துல ஸ்டாப் போட்டுட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம பர்சனல் லைஃப்ல வரலாம் தான். ஏன்னா இந்த இடத்துல மெயினாக எங்களால் தூங்க கூட முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்கள 11 o'clock வரைக்கும் பேசுவாங்களா. அடுத்தது நாங்கள் டெக்னீஷியன் அவைலபிலிட்டி பார்க்கணும்.
Okay.
So decorations or catering or அந்த இடத்துல வந்து நாங்கள் அதுக்கப்புறம் அதை வந்து அவங்களுக்கு பேசி அவங்க என்ன சொல்றாங்கன்னா எனக்கு மார்னிங்குள்ளே அப்டேட் பண்ணுங்கன்றுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த மார்னிங்குள்ளே அப்டேட் பண்ணுறதுனால நாங்கள் நைட்டே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாதான் நாங்கள் எல்லாமே இங்கே ஒரு டெக்கரேஷன்னா ட்ராயிங் பண்ணோம், ட்ராயிங் பண்ணி அதோட அவுட்புட் நாங்கள் எப்படி வருதுன்னு பார்க்கணும், திங்ஸ் அவைலபிலிட்டி பார்க்கணும், எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் நைட் 11, 12 அந்த டைம் ஆகிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட டெக்னீஷியன்ஸ் கிட்ட பேசி பேமெண்ட்லாம் ரெடி பண்ணி what ever அந்த கொட்டேஷன்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு மார்னிங் உடனே ஏஞ்ச உடனே முதல் வேலையாக கஸ்டமருக்கு அப்டேட் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து பர்சனல் லைஃப்குள்ளேயே போவோம்.
ம். ஓகே.
ஏன்னா அந்த ஒர்க் முடிகிற வரைக்கும் எங்களோட மெயின் வந்து எங்களோட பேஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம்.
அந்த மைண்ட்ல அது ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓடிக்கிட்டே இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஏன்னா இது வந்து நான் இன்ட்ரெஸ்டோட தான் ஸ்டார்ட் பண்ணது.
ஸோ எனக்கு வந்து மெயின் பர்சனல் லைஃப்பை தாண்டி இப்போ இந்த இதுதான். ஸோ அதனால அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என்னோட பர்சனல் லைஃப்குள்ளேயே போவேன் நான்.
ஓகே. ஓகே. ஸோ ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்னா நீங்க சொல்றீங்க பின்னாடி வந்து இவ்ளோ ஒர்க் போகுது, இவ்ளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு. பட் சம்டைம்ஸ் வந்து லாஸ்ட் மினிட்ல ஈவென்ட் கேன்சல் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
கண்டிப்பா.
இல்ல நம்ம ஒரு பிளான் பண்ணி இதுதான் பண்ணணும் அப்படின்னு ரெடியா வச்சிருப்போம். பட் ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி இல்ல எங்களுக்கு இது வேண்டாம், இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வேணும்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அது கஸ்டமர்ஸ்க்கு தெரியாது நம்ம பேக்ல இவ்ளோ ஒர்க் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது லாஸ்ட் மினிட் கேன்சலேஷன்ஸ் இல்ல வந்து சேஞ்ச் ஆஃப் பிளான்ஸ் தான் நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு. லாஸ்ட் மினிட் இல்லை, நாங்கள் ஒர்க்குக்கு போய் அந்த இடத்துல கேன்சலேஷன் ஆனது கூட இருக்கு.
ஓகே.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவங்க அவங்க சேஞ்சஸ்ல வந்து நம்ம அவங்க கிட்ட பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஐடியா இருக்கும். ஆனால் அவங்க அதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த சைட்ல ப்ரெஷர் இருக்கும், இந்த ஈவெண்ட் எப்படிடா நடக்கும் அப்படின்ற மாதிரி கஸ்டமர் சைட்லயும் ஒரு இது இருக்கும். எப்பவுமே பொதுவாக event management பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸ் வந்து சில கஸ்டமர்ஸ் இருக்காங்க, 50% வந்து இல்லை அவங்களே பார்த்துப்பாங்கன்ற ஒரு தைரியத்துல எங்ககிட்ட விட்டுருவாங்க. சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து எங்ககிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு அந்த ஒரு டவுட் ஆர் வந்து இது இருந்துகிட்டே இருக்கும், என்ன இது கரெக்டாக நடந்துருமா, கரெக்டாக நடந்துருமா.
Okay.
நாங்க எப்பவுமே எங்க கஸ்டமர்ஸ் கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னா, இல்ல நாங்க பக்காவா முடிச்சிருவோம், நீங்க வந்து எந்த ஒரு பயமோ இல்ல இதுவோ இருக்க தேவையில்ல, நாங்க கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஃபேவரபுளா அதுல இருக்குமோ அதுல அதை தாண்டி ஒரு 10% எக்ஸ்ட்ரா தான் இருக்கும் அவங்களோட Comments வரதுக்காக.
Okay.
நாங்க அதுதான் ஒர்க் பண்ணுவோம்.
Okay.
எங்களுக்கு என்னன்னா வர கஸ்டமர்ஸை தான் நாங்க வந்து பயங்கரமா சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைப்போம்.
Okay.
அதாவது ஈவென்ட் கொடுத்த கஸ்டமரை நாங்க சாட்டிஸ்ஃபை பண்றன்றது அடுத்தது, அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது.
Okay.
அங்க ஒரு 50 to 100 members வராங்கன்னா அந்த 50ல இருந்து 60 பேரோ இல்ல 100 பேரையோ நாங்க எப்படிலாம் இம்ப்ரெஸ் பண்ணலாம். ஏன்னா எங்களுக்கு அடுத்தது அவங்க கிட்ட இருந்து ஈவெண்ட்ஸ் வரணும். நம்ம எப்பவுமே ஒரு ஈவெண்ட்ஸ் வந்து அப்படிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
எல்லா ஈவெண்ட்ஸுமே நம்ம பொதுவாகவே அதான் பண்ணுவோம். ஸோ எப்படின்னா அவங்களோட மெயின் அந்த கண்டென்ட்டை வந்து நாங்கள் இது பண்றது தான் பார்க்குறோம். அந்த கடைசி நிமிஷத்துல கேன்சலேஷன் வந்து அவங்க பண்றாங்க. சில கஸ்டமர்ஸ் பண்றாங்க, சில கஸ்டமர்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஓகே நம்ம அவங்க கிட்ட கொடுத்துட்டோம், இப்போ வந்து அதை கேன்சல் பண்ணா நல்லா இருக்காது, திரும்பி இன்னொரு event planner கிட்ட போய் அதை டோட்டலா பேசி ஆர் பிளானிங்லாம் சொல்லி பண்றதுக்கு டிலே ஆயிடும், அவங்க கிட்டே கொடுக்கலான்னு. சில டைம்ல என்ன நடக்குதுன்னா, நாங்க ஒர்க்குக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்க எங்களுக்கு அப்டேட்டே பண்றாங்க.
இந்த மாதிரி கேன்சல் ஆயிடும்.
இல்ல கேன்சல் பண்ணிட்டோம், டேட்டு மாத்திட்டோம், நீங்க அன்னைக்கு டேட்ல வாங்க அப்படின்ற மாதிரியும் சில சொல்றாங்க.
Okay.
சிலது வந்து ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் வேற டெக்னீஷியன் வச்சு ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்டேட் பண்றாங்க. இல்ல சார் எங்களுக்கு டென்ஷன்னால நாங்களும் மறந்துட்டோம், சுத்தமா எங்களுக்கு ஐடியாவே இல்லை, நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்கன்னு நினைச்சீங்க கிளம்பும் போது, நான் அப்ப கேன்சலேஷன் சொல்லலான்னு இருந்தேன் அப்படின்னு.
Okay.
இல்ல சார் அது எப்படி ரொம்ப தப்பு இல்லையா, நீங்க வந்து ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் டீமு கிட்ட அப்டேட் சொல்றது தப்பு இல்லையா அப்படின்னு.
Okay.
சாரி சார் நாங்க டென்ஷன்ல மறந்துட்டோம்னு சொல்லி கூலா சொல்லுவாங்க. சரி ஓகே, நாங்க அந்த நேரத்துல கூட எந்த ஒரு இதுவும் பண்ணாம ஓகே நம்மளுக்கு வேலை இல்லையா பிரச்சனை இல்லை, அவங்க வேலையை கெடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சைலண்டா ரிட்டர்ன் ஆயிடுவோம்.
ஓகே. ஸோ ட்ரீம் ஆர்கனைசர்ஸ்க்கு ஏதாவது அவார்ட்ஸ் ஆர் வந்து அப்ரிசியேஷன் யார்கிட்ட இருந்தாவது கண்டிப்பா கிடைச்சிருக்கும் இல்லையா? ஸோ அந்த அவார்ட்ஸ் அண்ட் அப்ரிசியேஷன்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஆமா கண்டிப்பா கிடைச்சது.
அப்ரிசியேஷன்ஸ் எவ்ரி ஈவெண்ட்ல நடந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து கஸ்டமர் சைட்லேருந்து வரதை தாண்டி க்ரௌட் பீப்புள் கிட்டேருந்து எங்களுக்கு வரும்.
Okay.
எங்களுக்கு ரெகுலராகவே நாங்கள் எப்படியும் ஒரு, அதான் நான் ஆல்ரெடி சொன்னல, ஒரு 50லேருந்து 100 பேரை நாங்கள் இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காகவே சில ஒர்க்ஸ் பண்ணுவோம்.
Okay.
ஏன்னா கஸ்டமர் கேட்குற ரெக்குவயர்மெண்ட் இல்லாமல் என்ன அந்த இடத்துல பண்ணால் இம்ப்ரெஸ் ஆகும் அப்படின்றத நாங்கள் யோசிச்சு அந்த இடத்துல அதையும் நாங்கள் பண்ணுறோம்.
Okay.
ஸோ அப்படி நாங்கள் பண்ணுறதுனால ஒரு 50 to 100 members கண்டிப்பாக அதில் இம்ப்ரெஸ் ஆகி அவங்களே எங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, கூப்பிட்டு சொல்லுவாங்க. நாங்கள் ஆல்ரெடி ஒரு டென்ஷன்லையோ இல்லை ஸ்ட்ரெஸ்லையோ சுற்றிட்டு இருப்போம். கண்டிப்பாக எங்களை கூப்பிட்டு ஒவ்வொருத்தரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது எங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை அந்த ஒரு இதுவோ டென்ஷனோ ரிலீஃப் ஆகுது. ஓகே, நம்ம இவங்களை இன்னைக்கு இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். அவங்க அதை அப்ரிஷியேட் பண்ணுறதை தாண்டி உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுங்க, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்களோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அதையும் இது பண்ணும்போது எங்களுக்கு வந்து ஓகே, அடுத்த ஒரு ஈவெண்ட்டுக்கு நம்மளுக்கு இது வருதுன்னும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம். ஓகே. கண்டிப்பா.
ஸோ அவார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தமிழ்நாடு பிஸ்னஸ் ஐகானிக் அவார்ட்ஸ்லேருந்து ஒரு அவார்ட் பண்ணியிருந்தாங்க, best event management company of Tamil Nadu அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல நடந்தது ரீசெண்டாக தான், அதுவும் செப்டம்பர் மாசத்துல நடந்தது.
ஓகே.
ஸோ அதில் வந்து எங்களுக்கு best event management company award கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதில் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ஓகே. ஸோ அதான் ஃபர்ஸ்ட் அவார்ட் ட்ரீம் ஆர்கனைசர்ஸ்க்கு.
ஃபர்ஸ்ட் அவார்டு, ஆமாம், நம்மளோட ஃபர்ஸ்ட் அவார்டும் அதான். அப்ரிசியேஷன் டெய்லி நடக்கிற அவார்ட்ஸ். ஓகே, அது வந்து நம்மளுக்கு அதுவும் ஒரு மெயின் அவார்ட்ஸ்.
ஓகே.
ஸோ அந்த அவார்ட்ஸ் தாண்டி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெகக்னைசேஷன் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல த ஐபி திங்க் அகாடமின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து தமிழ்நாடு பிஸ்னஸ் ஐகானிக் அவார்ட்ஸ் நடத்துகிறாங்க. அதுலேருந்து எங்களுக்கு தமிழ்நாடு லெவல்ல best event Management company கொடுத்துருக்காங்க அவார்ட்.
best.
என்னடா இந்த மாதிரி ஒரு பையனை கூட வச்சுட்டு இருந்தோம், அவன் திடீர்னு வந்து ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டான், நம்மளுக்கு எதிர்க்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அதுதான் நான் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கிட்ட சொல்றது. ஸோ யாரோட வேலையும் நம்ம பறிச்சு செய்யணும், அதே மாதிரி வெயிட் பண்ணணும். எப்படி இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுதான் சும்மா கிடையாது. அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி நம்மளோட முழு சப்போர்ட்டையும் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், இதை ஃபேமிலி கிட்ட நம்ம கன்சிடர் பண்ணணும். இன்னைக்கு நான் சொன்ன அந்த பையன் வந்து கன்சிடரே பண்ணாம இறங்கிட்டான். அதுக்கப்புறம் ஒரு 3 to 2 மந்த்ஸ்ல வந்து திரும்பி லேக் அவுட் எடுத்தான்.
ஓகே.
திரும்பியும் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்றான். ஏன்னா இது நான் நிறைய விஷயங்கள் அவனுக்கு சொன்னேன், என்கிட்டயும் கேட்காமலே ஸ்டார்ட் பண்ணிட்டான். கேட்டிருந்தானா நான் நிறைய ஐடியாஸ் கொடுத்துருப்பேன், what ever நம்ம இது யாரெல்லாம் நான் பார்த்து வந்தேன்றதை சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி அவனுக்கு நான் நிறைய ஐடியாஸ் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவன் பின்னாடி போய் இது நிறைய கற்றுக்கிட்டான். இந்த மாதிரிலாம் இருக்கா, ஓகே ஓகே ஓகேன்னு கற்றுக்கிட்டு இன்னைக்கு அவன் ஃபேமிலியோட சப்போர்ட்டோட திரும்பி அவன் இதில் இறங்குறான்.
ஓகே.
இறங்கி இப்போ ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் அண்ணா நல்லா போயிட்டு இருக்காண்ணா, நான் உங்களை மாதிரியே தான் ட்ரெஸ் கோட் கூட ஃபாலோ பண்றேன் அப்படி இப்படின்னு கூட நிறைய சொல்லுவான்.
ஓகே.
எனக்கு அவன் வந்து அப்படி பண்றதுல ரொம்ப பெருமை தான். ஏன்னா என்னோட ஜூனியர் என்னை பார்த்து இன்னைக்கு வரான்னும் போது அது எனக்கு ஒரு பெருமை இல்லை. ஸோ அப்படிதான் நானும் பார்க்குறேன். என் ஃப்ரெண்ட்ஸுமே அப்படிதான் நினைக்கிறானுங்க. லைக் வந்து நல்லா பண்ணலாம் அப்படின்றத வந்து நல்லா நினச்சி தான் போயிட்டு இருக்கானுங்க. ஸோ நான் அப்படிதான் மூவ் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா. Thank you, thank you so much Sridhar. நீங்க வந்து உங்களுடைய ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டை தாண்டி வந்து உங்களுடைய கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கு அண்ட் வந்து அந்த பேக் ஒர்க் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஷேர் பண்ணீங்க.
கண்டிப்பா
அண்ட் பிசினஸ் வைஸ் வந்து அந்த கன்சிஸ்டன்சி எவ்வளவு முக்கியம் அண்ட் இந்த யங்ஸ்டர்ஸ், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றத தாண்டி அவங்கள தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து முழு மூச்சா வந்து ஓடிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. Thank you so much.
Thank you so much.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.